இழந்த சக்தியை இன்ஸ்டண்ட்டாக ஈடுகட்டுறதுக்கு இட்லி எப்படி தயாரிக்கலாம் குரு பாகத்துலேன்னு பாருங்கள். 13 வருஷ ஆராய்ச்சியில் எதை எதை எப்படி சேர்த்தி சாப்பிட்டா நம்மளை மாதிரி நடுத்தர வர்க்கங்களிலிருந்து ஏழைகள் பலன் பெற முடியும்னு நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்று விட்டு சொல்கிறோம். வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். நீண்ட ஆயுளை தரக்கூடிய நிலக்கடலை சட்னி, ஆட்டாங்கல் அம்மிக்கல் கழுவி எடுத்துகிட்டு வந்த தண்ணி, அந்த சட்னி ஆட்டுறப்போ இப்போ நீங்கள் பார்க்கிறது இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி மாவில் இட்லி வேக போடையில் முளைக்கட்டின பாசி பயிரை அதுக்குள்ளே போட்டு வேக வச்சு எடுத்துருக்குறோம். நோட் பண்ணுங்கள். ஒவ்வொரு முறையும் இதை நாங்கள் சாப்பிடையில உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இது விளம்பரத்துக்காக இல்லை, இந்த மாதிரி ஒரு முறை இருக்கிறது. இன்றைக்கி சுகரு, ப்ரெஷரு, ஒபிசிட்டி, ஃபேட்டி லிவருன்னு பல பிரச்சனையினால் பாதிக்கப்படுறவங்க அதிலேருந்து மீள்றதுக்கு ஏதாவது ஒரு உணவு முறையை கையாளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் இருக்கக்கூடிய இந்த குருபாக குரு வைத்திய உணவே மருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்படி தான் செய்து சுவையோடு ரசித்து ருசித்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறோம். ஓகே, ஸோ 12 இட்லி ஒரு வேளைக்கு இருவர் உள்ள வீட்டுக்கு. அடல்ட்டு 7, லேடிஸு 5. நோட் பண்ணிக்கோங்க. முடியாதவங்க அது கம்மியாக கூட சாப்பிடுங்க. உச்சபட்சத்தை சொல்கிறேன். இதோ முளைச்சி வந்ததுக்கான ஆதாரம். தனியாக அதை முளைக்கட்டுறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். இந்த இட்லி மாவு எப்படி ஆட்டுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். இது எப்படி சுடுறதுன்னு இப்போ தான் லைவில் உங்களுக்காக போட்டு வந்திருக்கேன் 1.5 மணி நேரம். இந்த சட்னி எப்படி ஆட்டுறதுன்னு போட்டிருக்கேன். இதில் பல பக்குவங்கள் ரீல்ஸு ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் பாருங்கள். உடனே என்னென்னு கமெண்டில் கேட்காதீங்க.